படிக்காமல் ஒருத்தனோட வாழ்க்கையில் அரியர் மட்டுமே வச்சுக்கிட்டு இதுதான் நம்மளோட கெத்துன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கனோட வாழ்க்கை எப்படி அமையுன்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இந்த படம். இந்த படத்தோட ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் ட்ரைலர் பார்த்துட்டு எல்லாருமே இந்த படம் வந்து Don மாதிரி ஒரு டாக்ஸிக்கான படமாக இருக்கும் தான் எல்லாருமே நினச்சாங்க. எல்லாரும் நினச்ச மாதிரி இந்த படம் Don டூ தானா இல்லை வித்தியாசமான படமான்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னடாச்சு? அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் வெளிவந்திருக்க இந்த டிராகன் திரைப்படத்தில் பல டேரக்டர் நடிச்சிருக்காங்க. கௌதம் வாசுதேவ் மேனன், மிஷ்கின், கே எஸ் ரவிக்குமார், இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்க பிரதீப் ரங்கநாதன், அப்புறம் டேரக்டர் அஸ்வத் மாரிமுத்துமே இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இவங்களெல்லாம் தாண்டி இந்த படத்தில் இன்னும் பெரிய நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட கேஸ்டிங் ரொம்ப பிரமாதமாக கேஸ்ட் பண்ணியிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. இந்த டிராகன் திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே டுவெல்த்தில் மார்க் எடுக்கிற ஒரு பையன் போய் ப்ரொபோஸ் பண்ணா நீ நல்ல பையன், எனக்கு பேட் பாய் தான் பிடிக்கும்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ற ஒரு பொண்ணுனால நல்ல பையனா இருந்தால் லவ் செட் ஆகுதுன்னு சொல்லி நினைக்கிற இவன் காலேஜுக்கு போய் காலேஜில் ரொம்பவே பேட் பாயா இருந்து கிட்டத்தட்ட எல்லா பேப்பருமே, அதாவது நாற்பத்தெட்டு பேப்பருமே அரியர் வச்சு டிகிரியே இல்லாமல் வெளியே வர ஒரு பையனோட வாழ்க்கையில அவன் அடுத்தது என்ன பண்ண போறான், வேலைக்கு வேலைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான், எப்படி ஃப்ராடு பண்ணி டிகிரி வாங்குறான், அந்த டிகிரினால இவனுக்கு என்ன பிரச்சனைலாம் வருதுன்றதான் இந்த படத்தோட கதையே. இதுக்கு நடுவில் லவ், பிரேக்கப்பு, பல எமோஷன்ஸ்லாம் சுற்றி நகர்ந்து தான் இந்த படத்தோட கதையே.
இன்ஜினியரிங் ஹிஸ்டரியிலே நாற்பத்தெட்டு பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே இல்லைல்ல. சரி, மொத ஆளா நானே இருந்துட்டு போறேன்.
இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் மாரிமுத்தோட ரைட்டிங் தான். இவர் இதுக்கு முன்னாடி இயக்கியிருந்த ஓமை கடவுளே படத்தோட ரைட்டிங்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த டிராகன் திரைப்படத்தோட ரைட்டிங்குமே ரொம்ப சூப்பரான ரைட்டிங் தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா அது ஃபுல் பேக்கேஜாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். கமர்ஷியல் ரீதியாகவும் கண்டென்ட் ஓரியன்டாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதில் ரொம்பவே முக்கியமானது கண்டென்ட். இந்த கண்டென்ட் ஓரியன்டாக நம்ம எடுக்கும்போது அந்த கண்டென்ட் மக்களுக்கு எப்படி போய் நம்ம சேர்க்குறோம், அது எவ்வளோ முக்கியன்றது ரொம்பவே நம்ம கவனமாக இந்த படத்தை எடுக்கும். அந்த வகையில் அஸ்வந்த் மாரிமுத்து ரொம்பவே பிரமாதமாக டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும் இந்த டிராகன் திரைப்படத்தை. காலகாலமாகவே தமிழ் சினிமாவில் காட்டப்படுற ஒரு விஷயத்தை ரொம்ப சூப்பராக இந்த படத்தில் மாற்றி காமிச்சிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. அது என்னன்னா, படிக்காம தெண்டமாக பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு நீ யாராக இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிடலாம், கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நீ சக்ஸஸை பார்த்துடலாம் அப்படின்னு காட்டப்படுற படத்துக்கு நடுவில் நீ தப்பு பண்ணால் உனக்கு தப்பு தான் நடக்கும், அதுக்கான சக்ஸஸை நீ படித்தாதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்காரு இந்த படத்தில். இதுக்காகவே அஸ்வந்த் மாரிமுத்துவை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். பிரதீப் ரங்கநாதன் இவர் ஆல்ரெடி ஹீரோவா லவ் டுடேன்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் ரொம்பவே டாக்ஸிக்கான ஒரு படம் தான். அந்த படத்தில் வர ஆக்டிங் எல்லாமே ரொம்பவே கிரிஞ்சாகவும் டாக்ஸிக்காகவும் தான் இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இந்த டிராகன் திரைப்படத்தோட ட்ரைலரும் இருந்ததுனால இந்த படமும் அப்படி தான் இருக்கும், அவர் அப்படி தான் நடிச்சிருப்பாருன்னு நினச்சி தான் எல்லாருமே போனோம். பட் இந்த படத்தில் அவர் ரொம்பவே நல்லாவே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். முக்கியமாக படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வர சிங்கிள் பர்சனாக ஹோல்ட் பண்ணி கொண்டு போறாருன்னு தான் சொல்லணும் இந்த படத்தில். ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட எல்லா சீனுமே ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார். முக்கியமாக எமோஷனல் சீனுமே ரொம்ப அழகாக நடிச்சிருந்தார். அவர் கொடுக்கப்பட்ட லவ் சீன்ஸு, அவர் ஃப்ரெண்டும் கூட இருக்கிற கெமிஸ்ட்ரி, இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் இதை தாண்டி மிஷ்கினுக்கு ஒரு பெரிய ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த ரோலை அவர் ரொம்ப கச்சிதமாக பிரமாதமாக நடிச்சிருந்தாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட முக்கியமான ட்விஸ்ட் அண்ட் டேர்னு மிஷ்கின் தான். ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் மிஷ்கினுக்கு ரொம்பவே சூப்பரான ரோலும் கூட. அவர் வர ஒவ்வொரு சீனுமே ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாரு. அண்ட் காலேஜ் பிரின்சிபலாக தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதை சூப்பராக கேரி பண்ணி கொண்டு போறாரு. இதை தாண்டி இந்த படத்தில் ஹீரோயினா அனுபமாவும் கைடு லோஹராவும் நடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. அண்டு அனுபமா அவங்களுக்கு இந்த படத்தில் கொஞ்சம் அதிக ரோல்னே சொல்லலாம். அது எல்லாமே அவங்க ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த படத்தில் ஃப்ரெண்டாக வர விஜய் சித்து அவருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. அவருக்கு இந்த படம் ரொம்பவே ஒரு முக்கியமான படம் தான் சொல்லணும். ஏன்னா அவர் கூட வந்த பல பேர் ஹீரோ ஆயிட்டாங்க, நிறைய பேர் நடிக்க போயிட்டாங்க. ஆனால் விஜய் சித்து மட்டும் இன்னும் ஒரு ப்ராப்பரான ஃபுல் மூவி நடிக்கவே இல்லை. அந்த வகையில் விஜய் சித்துக்கும் இந்த படம் ரொம்பவே ஒரு முக்கியமான படமாக தான் இருக்கும். அப்புறம் ஹர்ஷத் கான் அவருமே ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார் அவர் கொடுக்கப்பட்ட ரோலை. அண்ட் அவருக்குமே இது ஒரு ரொம்ப முக்கியமான படம்.
படம் தான்.
டிராகன் படத்தில் ஹர்ஷத் கானுக்கு கொடுக்கப்பட்ட ரோல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு ரோல் தான். ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் அவர் காலேஜில் எப்படி இருந்தாரோ அது ஜெராக்ஸ் மாதிரி இருக்கிற ஹர்ஷத் கானோட வாழ்க்கையை பார்த்து இவ்வளோ கேவலமாவாடா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற சீன்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அந்த சீன்லாம் பிரதீப் ரங்கநாதன் கேரி பண்ண விஷயம்லாம் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தார். இதை தாண்டி இந்த படத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர டாக்ஸிக் சீன் தான். Don படத்தில் வர மாதிரி நம்ப முடியாத சீன்லாம் நிறையா இருக்கும். காலேஜ்னா இப்படிலாமாவாடா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் பத்து பேரை அடிக்கிறது, இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா நெகட்டிவ் இருந்துச்சு. பட் அது ஆரம்பத்தில் ஒரு அரை மணி நேரம் தான். அதை தாண்டி அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் படம் ரொம்பவே சூப்பரான ஒரு ரைட்டிங் தான். மொத்தத்தில் இந்த டிராகன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு படம். அண்டு அந்த கண்டென்ட்டை எப்படி நம்ம கேரி பண்ணுறோன்றதுலையும் ரொம்ப எக்ஸாம்பிளாக போய் அமையும் இந்த படம். ஏன்னா எல்லா சீனுமே ரொம்ப ரசிக்கும்படியாக பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிருக்காரு டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. ஸோ அந்த வகையில் இந்த படம் எல்லாருமே போய் பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே தேட்டர் போய் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் இது இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை ஒன்று தட்டிடுங்க.
இவனை மாதிரி ஓவர் ஆட்டம் போட்டீங்கன்னா காலேஜுக்குள்ள உங்க லைஃப் ரொம்ப கெத்தா இருக்கும். ஆனா இந்த காம்பவுண்டை தாண்டினா ஒரு நாய் கூட உங்களை மதிக்காது.